ஹாய் மக்களே, இன்னைக்கு ஹிந்தி பிக் பாஸ் 18 எபிசோட் நம்பர் 41 பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம அவினாஷ், ஈஷா, அலெக்ஸ் இவங்க வந்து கிண்டல் பண்ணுறாங்க. யாருன்னா சாராவை தான். அப்போ வந்து பகாவுடைய முடி வந்து எப்படி இங்கே இருக்குன்ட்டு வந்து அவினாஷ் வந்து கிண்டல் பண்ணுறாரு. அதாவது யாரை இமிடியேட் பண்ணி காட்டுறாருன்னா சாராவுடைய ஹஸ்பண்டான அர்ஃபின் கானை பற்றி அவர் போல் இமிடியேட் பண்ணி பேசி சிரிச்சுன்னு இருக்காங்க, எப்படி இங்கே வந்துச்சுன்னு. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா நம்ம சும்மும் கரணும் வந்து நாமினேஷனை பற்றி பேசின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சும், ஸ்ருதிகா, கரண் இவங்க வந்து அந்த கார்டன் ஏரியா இருக்குல்ல, அங்கே வந்து ஃபன் பண்ணுறாங்க. அந்த சிக்கன் லெக் யாருக்கு இருக்குது, பெரிய தொடை யாருக்கு இருக்குன்ட்டு காட்டுறாங்க. அப்போ வந்து அதை ஃபன் பண்ணி 3 பேருமே நின்று ஃபன் பண்ணி சிரிச்சுன்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா அந்த ஷோபாவில் வந்து ஈஷா, அலெக்ஸ், அவினாஷ் இவங்க உட்காந்துருக்காங்க. கூட பகாவும் உட்காந்துருக்காரு. அப்போ வந்து அவினாஷ் வந்து எல்லாருக்கும் வந்து சில்ட்ரன்ஸ் டே வந்து விஷ் பண்ணுறாரு. அந்த இடத்துல பகாவும் இருந்தனால அவருக்கும் வந்து விஷ் பண்ணுறாரு அவினாஷ். அப்போ வந்து ரஜத் கேட்குறாரு, என்ன அவருக்கு பர்த்டேவான? அதுக்கு தான் அவினாஷ் சொல்வார், இல்லை சில்ட்ரன்ஸ் டேக்காக விஷ் பண்ணுறேன்ட்டு அவினாஷ் சொல்வார். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா அஷிஷும் ஷகத்தும் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ரஜத்துக்கு எதுக்கு நான் சப்போர்ட் பண்ணேன்னு தெரியல கேம்லன்ட்டு ஃபீல் பண்ணிருக்கும்போது அதுக்கப்புறம் மார்னிங் காட்டுறாங்க. மார்னிங் எழுந்தோடனே எப்பயுமே இந்த கரண் வந்து காலைல மார்னிங் எழுந்தோடனே 2 முட்டையை உடச்சி போட்டு சாப்பிட்டு தான் வேலையை ஆரம்பிப்பார். அது போல் தான் இன்றைக்கி காலைல எடுத்தோடனே அவரை காமிச்சாங்க. அதுக்கப்புறம் கார்டன் ஏரியாவில் வந்து ஷகத்தும் ரஜத்தும் வந்து சண்டை போட்டுக்கினாங்க. எதனாலன்னா அவங்க நான் இது போல் நான் வந்து சமைக்க மாட்டேன், இவங்க 2 பேர் சண்டை போடவே ஒரு ஷகத் சொல்கிறாங்க, நான் இதுக்கப்புறம் நான் சமைக்க மாட்டேன், இன்றைக்கி நான் சமைக்க மாட்டேன்னு சொல்லி ரஜத் என்ன சொல்கிறாருன்னா, அந்த இடத்துல வந்து திக்விஜயும் ஷில்பாவும் இருப்பாங்க, நீங்கள் 2 பேரும் இன்றைக்கி சமைங்கன்னு சொல்லவே சரி நாங்கள் சமைக்கிறோன்ட்டு ஷில்பாவும் திக்விஜயும் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் யாரை காட்டுறாங்கன்னா கஷிஷும் ஷில்பாவும் அந்த எப்பயுமே அந்த ஜிம் ஒர்க் அவுட் பண்ணுவாங்கல்ல, அந்த இடத்துல வந்து உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து விவியன் அவினாஷ் எல்லாம் இருக்காங்க. அப்போ வந்து அவினாஷ் வந்து சொல்கிறாரு, எப்பயுமே நம்ம உடம்ப வந்து நல்லா மெயின்டைன் பண்ணணும், நம்ம ஃபிசிக்கல் பார்க்குறதுக்காகவே சில ஆடியன்ஸ் எல்லாம் இருக்காங்க, அதுவும் உள்ளேயே இருக்காங்க ரசிக்கிறதுக்குன்னு சொல்லவே கஷிஷ்க்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், நம்மளை பற்றி தான் பேசுகிறாங்கன்ட்டு கொஞ்சம் வெக்கப்படுவாங்க. அதை பார்த்து அவினாஷ் வந்து ஒரு ஸ்டெப் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து காட்டுவார், 6 பேக்ஸ் எல்லாம் எடுத்து காட்டுவார். அதை பார்த்தோன்னே ஷில்பா போதும் போதும் அவினாஷ் போதும் போதும்னு வெக்கப்படுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து ஃப்ரைடே எபிசோடு காட்டுவாங்க. என்னென்னா ரவி பையா வருவார். அவர் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே சும்முக்கு வந்து கங்க்ராச்சுலேஷன் சொல்லுவார். ஏன்னா இந்த வாரம் நீங்கள் நல்லா ப்ளே பண்ணீங்க, உங்கள் குரல் நல்லா தெரிஞ்சுது வெளியேன்ட்டு சும்முக்கு வந்து கங்க்ராச்சுலேஷன் சொல்லுவார். அதுக்கப்புறம் ரஜத்துக்கும் கங்க்ராச்சுலேஷன் சொல்லுவார். ஏன்னா அவர் தானே இந்த வாரம் டைம் கார்டு ஆனார், அதனால் அவருக்கும் கங்க்ராச்சுலேஷன் சொல்லுவார்.
அப்புறம் வந்து ரஜித் வந்து எப்படி தூங்குவாருன்றதை வந்து அவினாஷ் வந்து ஆக்ட் பண்ணி காட்டுவார். ரஜித் வந்து எப்படி தூங்குவாருன்னு அது பார்க்கும்போது ரொம்ப ஃபன்னியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா ரஜத்துக்கும் விவியனுக்கும் டான்ஸ் வச்சாங்க. அப்போ வந்து விவியன் வந்து கொஞ்சம் நல்லா ஆடினாரு, ரஜித் வந்து கொஞ்சம் சுமாராக தான் ஆடினாரு. அதுக்கப்புறம் யாரை காட்டுறாங்கன்னா கஷிஷ் இங்கிலீஷ் பேசுகிறாங்கல்ல, அதை பற்றி வந்து ரவி பையா வந்து சொல்லின்னு இருந்தார். நீங்கள் நிறைய அதிகமாக வந்து இங்கிலீஷ் வேர்டு தான் யூஸ் பண்ணுறீங்க, ஆனால் அது எதுவுமே உபயோகமாக ஆகாத போல தான் பேசுகிறீங்கன்ட்டு கஷிஷ்க்கு வந்து அந்த அட்வைஸ் சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா விவியனும் கஷிஷும் வந்து சண்டை போட்டுனே இருக்காங்க. விவியனும் ஷகத்து பேசின்னு இருக்காங்க. அப்போ வந்து எப்பயுமே வந்து விவியன் சொல்லும் போதும் ஷகத் வந்து கூட கூட பேசுவாங்க. அதே போல் ஷகத் சொல்லும் போதும் விவியன் வந்து விட்டு கொடுக்காம பேசுவார். அப்படி வந்து ஷகத்தும் விவியன் பேசின்னு இருக்கும்போது அவினாஷும் விவியனும் வந்து ஷகத் வந்து அந்த ஃப்ரீஸ் டாஸ்க் வச்சுருப்பாங்கல்ல, அந்த டைமில் வந்து விவியன் வந்து ஃப்ரீஸ் ஆகிருக்கும் போது ஷகத் வந்து அந்த காஃபியோடைய அந்த கப்பை பிடிச்சிருவாங்க. அதை வந்து நடிச்சு காட்ட சொல்லுவாங்க அவினாஷ். அப்போ வந்து அவினாஷ் வந்து ஷகத்தை போல அப்படியே கரெக்டாக நடிச்சிருப்பாரு. அதை பார்த்து எல்லாருமே சிரிச்சுன்னு இருப்பாங்க. ஆனால் ஷகத் மட்டும் மூஞ்சி கொஞ்சம் மாறுது. அதுக்கப்புறம் என்ன பண்ண சொல்கிறாங்கன்னா நம்ம சாராவும் பாகாஜியும் டான்ஸ் ஆடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா ஷகத்தும் அந்த ஷகத் கிட்ட வந்து அந்த ரவி பையா இருக்காரு இல்லை, அவர் வந்து ஒரு கால்குலேஷன் போல கேட்குறாரு. அப்போ வந்து சார் என்கிட்ட கேட்காதீங்க, எனக்கு கால்குலேஷனை பற்றி தெரியாதுன்ட்டு ஷகத் சொல்கிறாங்க. உடனே அந்த கால்குலேஷனை வந்து ஆலிஸ் வந்து சொல்கிறாங்க, இது போல் 0 தான் ஆன்சருன்னு. அதுக்கு வந்து ரவி பையா சொல்கிறாரு, அப்போ தெரியுதா நீங்களும் 0 பர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணிருக்கீங்க, இன்னும் நீங்கள் எதுவும் வாய்ஸ் அவுட் பண்ணலைன்ட்டு சொல்கிறாரு. அதுக்கு வந்து அலைஸ் வந்து சொல்கிறாங்க ஓகே சார்ன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா நம்ம ஸ்ருதிகா கிட்ட தான் வராங்க. அப்போ வந்து ரவி பையா வந்து பஹாஜி கிட்ட கேட்குறாரு, நீங்கள் வந்து இப்போ பொலிட்டிஷியனில் எதனா பண்ணணும்னா டிப்ஸ் வந்து ஸ்ருதிகாவை கேளுங்க, அவங்க பொலிட்டிஷியனில் நல்லா பேசுவாங்க போலன்னு சொல்கிறாரு. அது வந்து ஸ்ருதிகாவுக்கு வந்து கொஞ்சம் குத்தி காட்டின போல இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா அங்கே என்னது ஷகத்துக்கும் ரஜத்துக்கும் பேசின்னு இருப்பாங்கல்ல சண்டை வர போல. அப்போ வந்து அதை பற்றி கேட்டுன்னு இருப்பாங்க. அதுக்கு ஸ்ருதிகா நடுவில் சொல்லுவாங்க, நீ சமைக்கலனா என்ன, நாங்கள் சமைப்போம், நாங்கள் சமைச்சா நீ சாப்பிட மாட்டியா, சாப்பிடாமலையா இருப்பேன்ட்டு ஸ்ருதிகா கேட்குறாங்க. அதுக்கு ஷகத் சொல்கிறாங்க, இப்போ கூட பாருங்க சார், நாங்கள் பேசின்னு இருக்கும்போது நீ எதுக்கு குறுக்கில் வர, எல்லாரும் தானே இருக்காங்க, நீ மட்டும் ஏன் நடுவில் வரன்ட்டு ஷகத் கேட்குறாங்க. நானும் ஹவுஸ்மேட்டு தானே, நானும் கேட்பேன்ட்டு ஸ்ருதிகா சொல்கிறாங்க. அப்புறம் என்ன நடக்குதுன்னா கஷிஷோடைய ஆட்டிடியூட் எப்படி இருக்குன்னு ஈஷா வந்து நடிச்சு காட்டுறாங்க. அவங்க எப்படி வாக் பண்ணுவாங்க, அவங்க எப்படி ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன் வச்சு பேசுவாங்கன்ட்டு ஈஷா வந்து நல்லாவே நடிச்சு காமிச்சாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா ரஜத்தும் ஷில்பாவும் அந்த காலேஜ் டாஸ்க் இருக்குல்ல, அந்த லவ் ப்ரப்போஸ் டாஸ்க்கு, அதில் எப்படி நடிச்சாங்கன்னு வந்து லைவாக வந்து நடிக்க சொல்லுவாங்க. அப்போ வந்து ரஜத்துக்கும் ஷில்பாவுக்கும் ஒரு சாங் போட்டு அந்த அவங்க வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து வாரம் வாரம் வந்து ஒரு அவார்ட் கொடுப்பாங்கல்ல, மக்கள் மனசை கொள்ளையடிச்ச ஆணுன்ட்டு, அது போல் இந்த வாட்டி வந்து திக்விஜய்க்கு வந்து அந்த ட்விங் மேன்ன்ற அவார்ட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, சும்மு ஷில்பாவும் அந்த ஸ்விம்மிங் பூலில் வந்து உட்காஞ்சி கால் விட்டுன்னு உட்காந்து இருக்காங்க. அப்போ வந்து விவியன் சொல்கிறாரு, இது போல் வந்து நம்ம சும்மா சண்டை போடுற போல் பண்ணலாம், அது வந்து ஷகத் என்ன பண்ணுறான்னு பார்ப்போன்ட்டு ஃபன்னியாக வந்து இவங்க வந்து பேசின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன நடக்குதுன்னா, ஸ்ருதிகா வந்து ரொம்ப அப்செட் ஆகிடுறாங்க. ஏன்னா வந்து அந்த ரவிபாய் இருக்காருல்ல, ரவிபையா, அவர் இப்படி சொன்னார்ல, அதை வச்சுன்னு வந்து அவினாஷ் குரூப் கிட்ட வந்து சொல்லிருக்காங்க. இது போல் நான் ஒரு குரூப்பில் இருக்கேன், அந்த குரூப் ஆளுங்கிட்டையும் நான் பேசுவேன், அதே போல் ஆப்போசிட்டாக இருக்கிறவங்ககிட்டயும் எனக்கு பிடிக்கும், அவங்ககிட்டயும் என்னால் போய் பேச தானே முடியும். ஆனால் அது எல்லாருமே தப்புன்னு சொல்கிறாங்க, அதனால் என் குரூப் கூட மட்டும் இருக்க முடியுமா, நான் எல்லாருக்கிட்டையும் தானே பேச முடியும்னு ஸ்ருதிகா வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து அவினாஷ் சொல்கிறாரு, அது கிடையாதுங்க உங்கள் தப்பு, நீங்கள் ரெண்டு குரூப் கிட்டையும் பேசலாம், இருந்தாலும் அங்கே பேசிட்டு வந்து திரும்பி மற்றவங்க கிட்ட பேசும்போது எல்லாரும் என்ன நினைப்பாங்க, டபுள் கேம் விளாட்ற போல தான் நினைப்பாங்க, அதை வச்சு அவர் சொல்லியிருக்கலாம்னு சொன்ன உடனே ஸ்ருதிகா கொஞ்சம் வந்து கண் கலங்குற போல அழுதுட்டாங்க. அவங்க அப்செட் ஆகிட உடனே நம்ம விவியன் இருக்காருல்ல, அவர் வந்து கர்ச்சீஃப் கொடுக்குறாரு, அந்த டிஷ்யூ பேப்பர் கொடுக்குறாரு. ஸ்ருதிகா வந்து வேணான்னு சொல்லிடுறாங்க. ஈஷாவும் சொல்கிறாங்க, கேம்னா இப்படி தான் இருக்கும், இதெல்லாம் நினச்சின்னு அழாதீங்க, இப்படி தான் இருக்கும் கேமுன்ட்டு ஈஷா சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இந்த விவியனும் சும்மும் வந்து அந்த அதுக்கப்புறம் வந்து கிச்சன்லேயும் வந்து ஃபன் பண்ணுறாங்க, கத்தி பேசுகிறாங்க சும்மு வந்து விவியன் கிட்ட. அப்போ விவியன் சொல்கிறாரு, இது ட்ராமா தானே, நீ பண்ணுறது வந்து நேச்சுரலாக இருக்கிற போலே இருக்குன்ட்டு விவியன் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து அப்புறம் என்ன நடக்குதுன்னா, இந்த கஷிஷ் எப்பயுமே ஷில்பாவுக்கு தானே சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்த டைமில் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, இது எனக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருந்துச்சுன்ட்டு நம்ம ரஜத் வந்து ஈஷா கிட்ட வந்து சொல்லின்னு இருக்காரு. இதில் எனக்கு எந்த நம்புற போல இல்லை, நான் வந்து கஷிஷை நம்புற போல இல்லைன்ட்டு ரஜத் வந்து சொல்லின்னு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பிக் பாஸ் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு டாஸ்க் ஒன்று சொல்கிறாரு. அது யாருக்குன்னா டைம் கார்டான ரஜத்துக்கு தான். பிக் பாஸ் என்ன சொல்கிறாருன்னா, இதில் வந்து நாமினேட் ஆன ஃபேஸ் இருக்கும், நீங்கள் வந்து அந்த பாக்ஸிங் பண்ணுவாங்கல்ல, அதில் வந்து அவங்களுடைய ஃபேஸை இது நீ யார் யாரெல்லாம் நீங்கள் யாருன்னா ஒரு ஆளை வந்து நீங்கள் காப்பாற்றணும் அன்ட்டு சொல்லவே ரஜித் வராரு. ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணுறாருன்னா, கரண் ஃபேஸை வந்து ஒட்டிட்டு இது போல் வந்து அவர் ஷில்பாவுக்கு வந்து சப்போர்ட்டே பண்ணலை. அந்த விஷயத்துல எனக்கு கொஞ்சம் ஷாக்காக இருந்துச்சு. இவர் வந்து ஷில்பா கூட தான் இருப்பார், இருந்தும் அவர் சப்போர்ட் பண்ணலை, அதனால நான் இவர் வரக்கூடாதுன்ட்டு நான் வெளியே அனுப்புகிறேன். ரெண்டாவது வந்து கஷிஷ் நேமை தான் சொல்கிறாரு. இவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு ட்ரஸ்ட்டே இல்லை அவங்க மேலே, ஏன்னா அவங்க ஷில்பா கூடயே தான் இருந்துன்னு இருந்தாங்க, அதுக்கப்புறம் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க, நான் அவங்கள ட்ரெஸ் பண்ணுற போல இல்லைன்ட்டு கஷிஷை சொல்கிறாரு.
மூணாவது வந்து பாகாஜியை சொல்றாரு. அவர் எந்த கருத்துமே வைக்க மாட்டேங்கிறாரு, அவர் வந்து அமைதியாக தான் இருக்கிறாரு, அதனால நான் அவரை சொல்றேன்ட்டு. நாலாவதா வந்து ஸ்ருதிகா பேரை சொல்றாங்க. ஸ்ருதிகா பேரை சொல்லும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு ஸ்ருதிகாவை பிடிக்காது, அதனால நான் வந்து இவ வந்து கேம்ல இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்னு சொல்லவே கரண் என்ன சொல்வாரு, என்ன காரணம்னு கேட்டதுக்கு நான் ஸ்ருதிகா கிட்ட சொல்றேன்ட்டு ரஜத் சொல்லிடுறாரு. அஞ்சாவதா வந்து சும் பேரை சொல்றாரு. எனக்கு சும் பிடிக்கும், இருந்தாலும் திக்விஜயா சும்மான்னு நினைக்கும் போது எனக்கு திக்விஜய் தான் பிடிக்கும்ட்டு லாஸ்டா வந்து திக்விஜயை தான் செலக்ட் பண்றாரு. அப்பதான் வந்து திக்விஜய் வந்து சேவ் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்றாரு. என்னன்னா இதுல வந்து ரெண்டாவது இடத்துல இருக்கிறதே வந்து திக்விஜய் தான், அவ்வளோ ஓட்ஸ் இருக்கு அவருக்குன்ட்டு திக்விஜய் வந்து டாப்ல இருக்கிறாருன்ட்டு பிக் பாஸ் சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து திக்விஜய் வந்து சேவ் ஆனதை பார்த்துட்டு ஸ்ருதிகா வந்து சூப்பர், நீ இருக்கணும், நான் இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீ இருக்கணும்னு நான் நினைச்சேன், அதே போல நீ இருக்கிறேன்ட்டு ஸ்ருதிகா வந்து அவருக்கு வந்து கங்க்ராச்சுலேஷன் சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து ஷகத்தும் கஷிஷும் வந்து அதை பத்தி தான் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப கஷிஷ் என்ன சொல்றாங்கன்னா, நான் எதுக்கு வந்து ரஜத்துக்கு சப்போர்ட் பண்ணனே தெரியல, நான் சப்போர்ட் பண்ணது ரொம்ப தப்புன்னு சொல்லின்னு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஷில்பா வந்து அந்த இடத்துல வந்து கஷிஷ் ரொம்ப வந்து சோகமாயிட்டாங்க. அப்போ வந்து ஷில்பா வந்து உட்காடுறாங்க. அப்போ கஷிஷ் சொல்றாங்க, இல்லை மேம் நீங்கள் வந்து இங்கே உட்காராதீங்க, அப்புறம் நான் உங்ககிட்ட பேசினா என்ன சொல்லுவாங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலைன்னு திரும்பி என்ன சொல்லுவாங்க, கார்னர் பண்ணுவாங்கன்ட்டு கஷிஷ் சொல்றாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்ட்டு ஷில்பா சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு டாஸ்க்கு போல வைக்கிறாங்க. பிக் பாஸ் வந்து ரெண்டு பேரை சூஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து மேக்கப், கேர்ள்ஸுக்கு வந்து மேக்கப் போடணும்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து ஒரு பேர் வந்து கரண் சும், இன்னொரு பேர் வந்து அவினாஷ் ஈஷா. ஃபர்ஸ்ட் வந்து கரண் வந்து சும்முக்கு மேக்கப் பண்ணுறாங்க. ரெண்டாவது வந்து அவினாஷ் வந்து ஈஷாவுக்கு மேக்கப் பண்ணுறாங்க. அப்போ வந்து ஹவுஸ்மேட் கிட்ட கேட்கும் போது யார் இது நல்லா இருக்குன்னு கேட்கவே ஈஷாவுக்கும் 3 ஓட்ஸ் வந்துடுது, லைக் சும்முக்கும் 3 ஓட்ஸ் வந்துடுது. அப்புறம் ஸ்ருதிகா என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு பேருமே ஷேர் பண்ணிக்கிட்டுமேன்ட்டு சொல்லவே ரெண்டு பேருமே ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஷகத்தும் கஷிஷும் வந்து பேசினே இருக்காங்க. ஏன்னா ரஜத்துக்கு நான் எதுக்கு சப்போர்ட் பண்ணனே தெரியலன்னு ஃபீல் பண்ணின்னு இருக்காங்க. அதுக்கு வந்து ஷகத் வந்து கஷிஷ் கூட தானே இருக்காங்க. அவங்க அப்போ சொல்கிறாங்க, ரஜத்தும் அப்போ தான் வராரு, நீங்கள் பண்ணது ரொம்ப தப்பு, உங்களுக்கு அவள் வந்து சப்போர்ட் பண்ணால அதனால நீங்கள் எப்படிலாம் சொல்வீங்களான்ட்டு நம்ம ஷகத் வந்து ரஜித் கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு ரஜித் சொல்கிறாரு, எனக்கு அவள் நல்லவ போல எனக்கு தெரியல, எனக்கு என் மனசில் என்ன படுதோ நான் அதை தான் சொல்ல முடியும், உனக்கு நல்லவளாக இருந்தால் நீ அப்படி பேசிக்கன்ட்டு. இதை தாங்க இதோட இந்த வீடியோ முடிஞ்சிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள்.